டிசம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒடிசா மாநிலத்துல இருக்கிற லிப்ரகா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு அம்மா அவசர அவசரமா ஓடி வருது. சார் என் பொண்ணை காணா, பொண்ணோட வயசு என்னன்னு கேக்குறாங்க. பதினெட்டு வயசு, மூணு நாளா காணா அப்படின்றாங்க. ஸோ ஃபுல் டீட்டெயிலாவே வந்து குறிச்சிக்கிறாங்க. ஸோ அந்த பொண்ணை பத்தி என்னன்னா இவங்களுக்கு இந்த போலீஸ் ஸ்டேஷன்காரங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த அம்மா வர்றப்ப வந்து போட்டோவோட வந்திருக்கு. இந்த பொண்ணை பார்த்தோன்னே இவங்க இந்த பொண்ணு அப்படின்னு கேட்க, இந்த பொண்ணு பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு கேட்கறாங்க. சார் இந்த பொண்ணு வந்து ஏற்கனவே வந்து மைனரா இருந்தப்ப வந்து ஒரு பையன் வந்து காதலிச்சு அந்த பொண்ணை வந்து கர்ப்பமாக்கிட்டா அப்படின்னா அவங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துருச்சு. அது என்ன ஒரு விஷயம்னா, ஏற்கனவே இந்த பொண்ணு இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கு, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. அதாவது என்னன்னா இந்த பொண்ணை வந்து ஒருத்தர் காதலிக்கிற நடிச்சு அந்த பொண்ணை வந்து கர்ப்பத்துக்கு காரணமாயிட்டான். ஸோ வந்து என்னன்னா கல்யாணம் பண்ணிக்கிற சொல்றான். ஆனா அந்த அவன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிற முடியாதுன்றான். ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணி அவன் அரெஸ்ட் ஆகி போக்கோ சட்டத்துல உள்ள போயிட்டான். ஸோ இந்த பொண்ணு தான் கா காணாம போயிருக்கு. இமிடியேட்டா வந்து போலீஸ் வந்து என்னன்னா இன்னும் ஃபுல் டீட்டெயில் கேட்கறாங்க. என் அத்தை வீட்டுக்கு, பக்கத்து ஊர்ல இருக்க அத்தை வீட்டுக்கு போயிருக்கா சார். அத்தை வீட்டுக்கு போயிருக்கா, அங்க போயிட்டு வந்து எல்லாம் இருந்திருக்கா. மூணு நாளைக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில போயிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு வெளியில போனா சார், வரல அப்படின்றாங்க. ஸோ இமிடியேட்டா வந்து போலீஸ் வந்து தங்களுடைய அடுத்த கட்ட விசாரணையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து விசாரணை ஆரம்பிக்கிறப்ப வந்து அந்த அம்மாவும் சரி அவங்க அத்தையும் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொண்ணு வந்து என்னன்னா இதுக்கு முன்னாடி என்னன்னா ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனா அங்க இருந்துட்டு அடுத்த நாள் காலையில தான் வருவா அப்படின்றாங்க. இவங்களுக்கு அங்கேயே வந்து என்ன என்னங்க எப்படி அசால்ட்டா இருக்கீங்க அப்படின்றாங்க. ஸோ அந்த பொண்ணு கொஞ்சம் அப்படிதான் வந்து என்னன்னா டீம் ஃபார்ம் பண்றாங்க. அம்மாவுடைய பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, சொந்தக்காரவங்க, நண்பர்கள், உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ் இவங்ககிட்ட எல்லாம் ஃபோன் பண்ணி கேட்கறாங்க. ஸோ இது ஒரு ஃபார்மேட் போயிட்டு இருக்கு. அத்தை வீட்டுல வந்து இருந்தது அங்க யாரு, பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, அவங்களுக்கு அங்கிருந்து நண்பர்கள் யாரு, ஃபோன் என்னென்ன ஃபோன் பேசியிருக்காங்க, எல்லா லிஸ்ட்டுமே வந்து முறைப்படி எடுக்கிறாங்க. அதுக்கான விசாரணை போய்கிட்டு இருக்கு. ஸோ அம்மா வீட்டுக்கு பக்கத்துல இருக்க கேமரா எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. ஸோ அத்தை வீட்டுக்கு பக்கத்துல இருக்க எல்லா கேமரா எடுக்கிறாங்க. ஸோ இப்படி பாக்குறப்ப அந்த அத்தை வீட்டுல இருந்து தான் வந்து காணாம போயிருக்காங்க அந்த பொண்ணு. ஸோ அப்போ வந்து என்னன்னா அத்தை வீட்டுக்கு பக்கத்துல இருக்க அந்த கேமரா எடுக்கிறாங்க. அந்த பொண்ணு எங்க போகுது எல்லா விஷயமும் ஒவ்வொரு கேமராவா அப்படியே சர்ச் பண்றாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவங்களுக்கு என்னன்னா ஒரு பைக்ல வந்து இரண்டு பேர் இரண்டு பேருக்கு நடுவுல அந்த பொண்ணு வந்து அவளா விருப்பப்பட்டு ஏறி போறா. இதை பார்த்தோன்னே போலீஸ்க்கு சாக்கு. உங்க இமிடியட்டா அந்த வந்து என்னன்னா வண்டி நம்பரை நோட் பண்ணி என்ன வண்டி, அதோட யார் ஓனர் அப்படின்னு பாக்குறாங்க. அது வந்து ஒரு ஃபேக் நம்பரா இருக்கு. என்னடான்னா அவங்க வந்து என்னன்னா கையில கிளவுஸ் மாட்டியிருந்தாங்க, ஆஹ் துணி போட்டிருந்தாங்க, அதுக்கு மேல வந்து முன்னாடி வண்டி ஓட்டுறதும் சரி பின்னாடி சரி ஹெல்மெட் போட்டிருந்தாங்க. இவங்களுக்கு இது பாக்குறப்ப இது கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. கையில கிளவுஸ், இது குளிருக்கான அந்த மாஸ்க் ரெண்டு பேரும் போட்டிருந்தாங்க. என்னன்னா போலீஸ் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்பதான் வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல வந்து ஏஐ முறைப்படி நியூ டெக்னாலஜியை உள்ள வந்து அப்லோட் பண்ணி வச்சிருக்காங்க. சோ அப்போ என்னன்னா இந்த பெண்ணுடைய போட்டோவை வந்து அதுல வந்து இன்ஸ்டால் பண்றாங்க. அதுல இன்ஸ்டால் பண்றப்ப என்ன ஒரு விஷயம்னா ஏஐ டெக்னாலஜி அந்த பொண்ணு எங்கெல்லாம் போயிருக்காங்களோ அந்த இதை ஃபுல்லாவே வந்து அது வந்து எடுத்து போட்டோ வந்து அனுப்பிச்சிரும், எந்த ஏரியா எல்லா டீட்டெயிலுமே. ஸோ இவங்க வந்து என்னன்னா ஸோ இவங்க வந்து டூ வீலர்ல போறாங்க, ஒரு ஸ்டேஜ்ல போறாங்க, ஹைவேல போறது எல்லாமே தெரியுது. ஸோ அதுக்கடுத்து விஷயம் வந்து கரெக்டா தெரிய மாட்டேங்குது. இமிடியேட்டா வந்து இன்ஸ்டால் பண்ணி உள்ள போறப்ப அந்த பொண்ணு எங்க போறாங்க அந்த இதை வந்து என்னன்னா ஏஐ வந்து துப்பறிஞ்சு அந்த போட்டோ இதுபடி துப்பறிஞ்சு சில விஷயங்களை கொடுக்குது. ஆனா இதுக்கு முன்னாடி என்னன்னா அவங்க வந்து என்னன்னா இந்த பொண்ணு ஏற்கனவே மைனர்ல வந்து ஒருத்தன் மேல வந்து போக்சோ சட்டத்துல வந்து கொடுத்திருக்கு. அந்த பையன் வந்து என்னன்னா ஜாமீன்ல வெளியில வந்திருக்கான். சோ அப்படின்ற விஷயம் தெரியுது. இந்த பொண்ணு வந்து பேசின லிஸ்ட்ல சில நம்பர்கள் வந்து என்னன்னா அவனுடைய நம்பரா இருக்கு. அது வந்து ஒரு சந்தேகமா இருக்கு. அவங்க அம்மாட்ட கேக்குறாங்க, என் பொண்ணு ஃப்ரெண்டுன்னு சொல்லி தான் பேசினா அப்படின்றாங்க. சோ இமிடியேட்டா அந்த பையனுடைய போட்டோவை எடுத்து இன்ஸ்டால் பண்ணி அனுப்புறாங்க. சோ இன்ஸ்டால் பண்றப்பயே வந்து என்னன்னா அது சர்ச் பண்ணி சொல்லுது, இந்த முன்னாடி வண்டி ஓட்டுற நபர், பின்னாடி இருக்கிற நபர். சோ இதுல வந்து முன்னாடி இருக்க வண்டி ஓட்டுற நபர் வந்து அவன் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னது ஏஐ வந்து கொடுத்தது. ஸோ இம்மிடியட்டா என்னன்னா போலீஸ் வந்து அவன் ஊருக்கு போறாங்க. அங்க ஊருக்கு போய் பாக்குறான், அவன் அங்க இருக்கான். அவன் வந்து கொத்தா பிடிச்சு தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்து டேய் இந்த பொண்ணு காணா, நீ எதுவும் இல்ல சார், நான்லாம் எதுவும் தூக்கல சார், எனக்கு நான் உண்டு என் வேலை உண்டு நான் இருக்கேன் சார் அப்படி இப்படின்றான். ரெண்டு அடி போட்டுட்டு வந்து திருப்பி கேக்குறாங்க. அவன் பெருசா சொல்லல. அப்புறம் வந்து அவனை விசாரிக்கிற முறையில வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கணும்னா அவன் இல்ல சார், நான் வந்து அந்த பொண்ணுகிட்ட வந்து பேசினேன், நீ வந்து என்னன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துதான் வந்து பண்ணணும், ஒரு உன்னுடைய ஒத்துழைப்போட தான் பண்ணோம், அதனாலதான் அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நீ சொன்னாலே போதும், எனக்கு வந்து நான் தப்பிச்சிருவேன் அப்படின்னா அந்த பொண்ணு வந்து முடியாதுன்னு சொல்லிடுச்சு சார், நானும் அதுக்கடுத்து ஒன்றும் பேசல அப்படின்னு. சோ அப்ப அன்னைக்கு வந்து என்னன்னா அந்த பொண்ணு தொலைந்து போகிற டைம்ல வந்து நீ வந்து முன்னாடி பேசியிருக்க அப்படின்ற விஷயத்த காமிக்கணும். அப்புறமேல் வந்து அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அப்புறமேல் அவனுடைய பாணியில வந்து போலீஸ் தங்களுடைய பாணியில வந்து வேற விதமா கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறமேல் சொல்றான், சார் அந்த பொண்ணை கூட்டிட்டு போனது நான் தான் சார், நான் கூட்டிட்டு போயிட்டு வந்து உட்காந்து பேசுறோம் சார். அந்த பொண்ணுகிட்ட நான் என்ன சொல்றேன்னா என்ன அதாவது சேர்ந்து சம்பவத்தோட தான் செய்தோன்னு மட்டும் வந்து கோர்ட்ல சொல்லு, நான் தப்பிச்சிருவேன். ஏன்னா அவனே வந்து ஜாமீன்ல தான் வந்திருக்கான். சோ அவன் என்னன்னா ஒரு முடிவுல இருக்கான். அந்த பொண்ணை வந்து எப்படியாவது வந்து என்னன்னா ஒரு கரெக்ட் பண்ணி கூட்டிட்டு வர்றது, கூட்டிட்டு வந்த பின்னாடி வந்து ஒண்ணு வந்து சம்மதிச்சுன்னா விட்டுறது, இல்லைன்னா வந்து கொலை பண்றது முடிவோட இருந்தான். அது வந்து அவன் ஜாமீன்ல இருந்து வெளியில வர்றதுக்கு முன்னாடியே மைண்ட்ல வந்து பிளான் பண்ணிட்டான். அந்த பொண்ணுகிட்ட வந்து கேட்கிறான். அந்த பொண்ணு வந்து போன்ல கேட்கிறப்ப அந்த பொண்ணு பெருசா இல்லை. சோ இவன் வந்து என்னன்னா அந்த பொண்ணை வந்து காதலிக்கிற மாதிரி வந்து நடிக்க ஆரம்பிச்சான். அந்த பொண்ணுக்கு போன் பண்ணி நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஊடால ஒரு ரெண்டு மூணு தடவை அங்கிட்டு இங்கிட்டு மீட் பண்றது. சோ அப்ப வந்து இவன் வந்து சொல்லியிருக்கான், அந்த பொண்ணு வந்து ஏத்துக்கல. சோ இது வந்து என்னன்னா ஒரு அது என்ன சொல்றது, ஒரு நெருப்பு மாதிரி அவனுக்கு கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஃபைனல் எண்டு வந்துருச்சு. இதுக்கு மேல வந்து விட்டு வைக்க கூடாது, ஒண்ணு வந்து இங்கிட்டு ஒண்ணு வந்து அங்கிட்டு அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்தான். எப்படியா ரெண்டு பேருமே என்னன்னா அவன் ஃப்ரெண்டு வந்தவன் அவன் ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே வந்து மப்ளர் போட்டு ஹெல்மெட், ரெண்டு பேர்த்தையும் ஹெல்மெட் போட்டு போலீஸ் கண்டுபிடிக்க முடியாது, நம்பர் பிளேட் மாத்திட்டு வண்டியில வந்து ஸ்டிக்கர் வேற வேற ஸ்டிக்கர், ஏன்னா பார்த்தா கூட நம்ம வண்டி கண்டுபிடிக்க கூடாது அப்படின்னு சொல்லி வேற வேற ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டிட்டு தான் போனோம் சார். ஆனா அப்புறம் வந்து நீங்க பிடிச்சிட்டீங்க அப்படின்ட்டு. சோ வந்து என்னன்னா இமிடியட்டா வந்து என்னன்னா அவன் நீ என்ன பண்ண அப்படின்னா நான் கொன்னுட்டேன் சார் அப்படின்றான். டேய் எங்கடா கொன்ன அப்படின்னா அவன் வந்து அந்த குளத்தங்கரையில பேசுற இடத்துல வந்து கேட்டு பார்த்தான். அது ஆள் அரவம் இல்லாத இடம். கேட்டு பார்த்தா இல்ல. ஸோ இமிடியட்டா வந்து என்னன்னா அவன் ஏற்கனவே பிளான் பண்ணபடி பின்னாடி அந்த ஃப்ரெண்டு வந்து பின்னாடி வந்து அந்த பொண்ணை வந்து இறுக்கி பிடிச்சு கையை இறுக்கி பிடிச்சிட்டு கழுத்தை பிடிச்சிட்டான். ஸோ அவன் வந்து கத்தியால எடுத்து அறுத்துட்டு அப்படியே அந்த பொண்ணு இருந்துச்சு. அங்க வந்து யாரும் இல்லாலும் அங்கேயே வந்து பீஸ் பீஸா அந்த பொண்ணை வெட்டி இந்த குளத்துலயே வந்து சில இடத்துல போட்டு இன்னொரு தலை வேற இதுல வந்து இன்னொரு குளத்துல போட்டோம் அப்படின்றான். ஸோ என்னன்னா அவங்க வந்து தேடி ஒவ்வொரு பீஸா தேடி எடுத்து ஃபுல்லாவே பார்ட்ஸா வச்சு அப்புறமேல் வந்து போலீஸ் இரண்டு இடத்துலையும் தேடி முழு உடலை வந்து கைப்பற்றுறாங்க. அவன் தன்னுடைய ஆயுட்காலம் முழுவதும் வந்து ஜெயில இருக்கிற மாதிரி ஆயிப்போச்சு. இதுக்கான விசாரணை வந்து நடந்துகிட்டு இருக்கு.